உங்களினுடைய இந்த கூட்டணியினுடைய நோக்கம் தேர்தலை நோக்கி அல்ல, மக்களுக்கு அழுத்தங்களை பிரயோகிப்பது, அது மாத்திரம்.
ஒரு புறம் சீனா, இன்னொரு புறம் அமெரிக்கா, ஒரு புறம் இந்தியா என்று போட்டி போட்டுக்கொண்டு மிச்சம் இருக்கின்ற எங்களுடைய வளங்களை கொள்ளையடிப்பது.
தமிழர்களினுடைய இந்த என்ன பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக உங்களினுடைய இடதுசாரி கொள்கையினூடாக ஒரு தீர்வை வழங்க முடியும்.
நாட்டு மக்களுடைய அபிலாஷைகளை, சமூக பொருளாதார நிலைமைகளை, அரசியல் உரிமைகளை, நாட்டுடைய தேசிய இனங்களுடைய அபிலாஷைகளை எந்த வகையிலுமே ஈடு செய்யவில்லை. இருந்தாலும் கூட குறைந்தபட்சம்
அதே தரப்பினர் மீண்டும் ஒரு தேர்தலில் வருவார்களாக இருந்தால் இந்த மக்கள் மீண்டும் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதில் என்ன நிச்சயம்?
வரலாற்றிலே முதல் தடவையாக முள்ளிக்கால்வாய் நினைவேந்தலை கோல்பேஸ் நடத்தியது. இது எதை செய்தது? அவ்வளவு காலமும் சிங்கள மக்கள் மத்தியிலே பிழையாக பார்க்கப்பட்டு வந்த தமிழர்களுடைய கோரிக்கை, தமிழ் மக்களுடைய அந்த போராட்டத்தை அங்கீகரிக்கின்ற நிலைமைக்கு தென்னிலங்கையை கொண்டு வந்தது.
நிச்சயமாக உங்களினுடைய அந்த கூட்டணியினுடைய அந்த செயற்பாடுகள் இப்பொழுது பரந்துபட்டு இலங்கையினுடைய பல பாகங்களிலும் நடைபெற இருக்கின்றது. அவ்வாறு நடைபெற இருக்கும் பொழுது ஒவ்வொரு பிரதேசம் வாரியாக பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் மலையக மக்களுக்கு பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது, என்றும் தீர்வு எட்டாத நிலை. அதனை போன்று வடக்கு கிழக்கிலும் காணப்படுகின்றது. இது ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது மக்களினுடைய போராட்டங்களால் அல்லது மக்களினுடைய இவ்வாறான மக்களினுடைய அந்த அந்த விடயங்களால் மாத்திரம், அதாவது அவர்களுக்கு கொடுக்கின்ற அழுத்தங்களால் மாத்திரம் விரைவாக தீர்வு காண முடியும்.
ஒரு விடயத்தை இங்கே நினைவுபடுத்த வேண்டும் அகிலேஷ் அவர்களே. ஒரு நாட்டினுடைய ஆட்சி அதிகாரம் தான் தீர்வு கொடுப்பதா இல்லையா என்ற தீர்மானிக்கும். போராட்டம் ஏன் தேவை என்றால், ஆட்சி அதிகாரம் பிழையாக நடக்கின்ற போது, ஆட்சி அதிகாரம் சரியான விடயங்களை செய்யாத போது அதை கேட்டு போராட வேண்டியது மக்களுடைய தார்மீக பொறுப்பாக இருக்கிறது.
இன்று எல்லா இடங்களிலும் பார்த்தாலும் கூட போராட்டங்கள்
நிச்சயமாக தேவை, அந்த தேவையை யார் கொண்டு வருகிறார்கள், போராடக்கூடிய தேவையை யார் கொண்டு வருகிறார்கள்? இன்று 2022ஆம் ஆண்டு போராட்டம் ஏன் வந்தது? நாட்டினுடைய கடந்த காலங்களிலே சரியான பொருளாதார கொள்கையின்மையினுடைய விளைவாக இந்த நாடு மிக மோசமான ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்டது.
அது அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம்.
அந்த நெருக்கடியிலிருந்து தங்களை காப்பாற்றுவதற்கு இந்த ஆட்சியாளர்களிடம் ஒரு திட்டமும் இல்லாத போது, மக்கள் வீதியில செத்து மடிகின்ற போது, மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தீர்வு அதற்கு எதிராக போராடுவது. அந்த ஆட்சி அதிகாரத்தை மாற்றி போராடுவது என்பது தனக்குரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு. அவர் இங்கே வந்து தேவை வந்தது ஆட்சி அதிகாரத்தை மாற்றினால்தான் எங்களுக்கு தீர்வு என்பதை மக்கள் அன்றே தீர்மானித்தார்கள். அதே போல தான் ஒவ்வொரு விடயம் தொடர்பாக இன்னைக்கு நாட்டுடைய வளங்கள் விற்கப்படுகின்ற போது இதை பார்த்து சும்மா இருக்க முடியாது. ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசியல் நோக்கமே நாட்டுடைய வளங்களை விற்பதென்றால் அந்த வளங்களை விற்பது அது என்னுடைய சொத்து, இந்த நாட்டுடைய சொத்து, எதிர்காலத்துடைய சொத்து என்று பாதுகாப்பதற்கு அதுக்கு எதிராக போராட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் ஒரு விடயத்தை தொட்டு சென்றீர்கள், அதையும் பேசிவிட்டு செல்லலாம் நினைக்கிறேன். மலையக மக்கள், இப்போ மலையக மக்கள் பற்றி கடந்த காலங்களிலே ஒரு அவர்கள் இன்று இந்த நிமிடம் வரைக்கும் கூட ஒரு மூன்றாம் தர பிரஜையாக நடத்துகின்ற ஒரு மனோநிலை தான் இருந்தது. தெரியும், மலையக மக்கள் ஒரு 200 வருட கால வரலாற்றை கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் அவர்களுக்கான அரசியல் சமூக பொருளாதார உரிமைகள் சரியாக பகிரப்பட்டிருக்கிறதா, அவர்கள் வாழ்வதற்கான நிலம் அவர்கள் சொந்தமாக்கப்பட்டிருக்கிறதா, வீடு அமைப்பு என்பது வீடுகள் அவர்களுக்கு இருக்கிறதா, தொழில் பாதுகாப்பு இருக்கிறதா என்று கேட்டால் எதுவுமே இல்லாத சூழலில் இருக்கிறது. ஒரு 20 வருடங்களுக்கு முன்னுக்கு போய் பார்த்தோம்னு சொன்னால் தொழிலாளர்களாக பெரும்பான்மையான தொழிலாளர்கள் கொண்ட ஒரு சமூகமான சமூகம் இன்று தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை குறைந்து அது ஒரு சமூகமாக பல்வேறு துறைகளிலே, அரசு துறையிலே, தனியார் துறைகளிலே, கடை காரியாலயங்களிலே, வெளிநாடுகளிலே பறந்து விரிந்து வாழக்கூடிய ஒரு சமூகமாக மாறுகிறது. ஆனால் அவருடைய இருப்பிடம் என்பது மலையகம் தான். அந்த இருப்பிடத்தை பாதுகாக்கக்கூடிய திட்டங்கள் இருக்கிறதுனா இல்லை. அதில் முதலாவது தான் இந்த மக்கள் நாட்டுடைய ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்களா இல்லையா? மக்கள் அதே நேரத்தில் அவர்களை எவ்வாறு அழைப்பது? இது மலையகத்தில் இருக்கக்கூடிய அந்த அவர்கள் வாக்குகளில் வந்து பிழைப்பு நடத்தக்கூடிய அரசியல்வாதிகள் கூட இந்தியாவுன்னு சொல்லணும், இந்தியா வம்சாவளின்னு சொல்லணும் போன்ற குழப்பங்கள் இருக்குது. இவை எங்களுடைய கூட்டணி மிக தெளிவாக மலையக மக்களை ஒரு தேசிய இனமாக அங்கீகரித்து அவர்கள் மலையக தமிழர் என்று அழைக்கப்பட வேண்டும் என்பதை அரசியல் அமைப்பு உறுதி செய்யணும்னு நாங்கள் கேட்டோம். அதே போல அந்த மக்களுடைய காணி வீட்டுரிமை, சிவில் பாதுகாப்பு உரிமை, தொழில் உரிமை, தொழில் யுக்தி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் இந்த நாங்கள் கொள்கை ரீதியான திட்டத்தை முன்வைத்தோம். அதுக்கு பிறகு அந்த மக்களுடைய அடுத்த அபிலாஷைகளுக்கான திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துவோம்.
உண்மையில் உங்களினுடைய கட்சி 40 ஆண்டுகளுக்கு மேல் பயணித்த ஒரு கட்சி என்ற அடிப்படையில் தற்போதும் கூட பல இடங்களில் உங்களினுடைய கட்சி செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டணி அமைப்பது தொடர்பில் இதற்கு முன் ஏதேனும் தீர்மானம் எடுக்கப்பட்டதா அல்லது தற்காலிகமாக இப்பொழுது எடுக்கப்பட்ட அந்த தீர்மானம்?
நிச்சயமாக உங்களுக்கு வரலாற்றை நோக்கி செல்ல இருக்கிறது. எப்பயுமே இடதுசாரி கட்சிகள் ஒரு தனி அமைப்பாக செயற்படுவதை விட ஒரு ஐக்கிய முன்னணியாக செயற்படுவது கட்டாயம் என்பதை வலியுறுத்தி வருகிறது. ஏனென்றால் ஆளும் வர்க்கம் மிக பலமாக இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்கே எடுத்துக்கொண்டீர்களானால் அவர் வெறுமனே ரணில் ஒரு நாட்டுடைய ஒரு கட்சியுடைய பிரதிநிதியாக மாத்திரமல்ல, உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய முதலாளித்துவ சக்தியுடைய பிரதிநிதியாக இருக்கிறார், பல்தேசிய கம்பெனியுடைய பிரதிநிதியாக இருக்கிறார். அவருடைய கொள்கையை முன்னெடுக்கின்ற, அவரை வைத்து லாபம் சம்பாதிக்கின்ற அனைத்துடைய பிரதிநிதியாகத்தான் அவர் இருக்கிறார். எனவே அவ்வாறு அதேபோல் தான் எல்லா ஆளும் கட்சிகளும் அவர்களுக்கு பின்புலத்திலே மிக வலுவான இந்த நாட்டை கோப்பரேட்டுகள் என்று சொல்கின்றோம், நாட்டுகளை கொள்ளையடித்து சூறையாடி எல்லா வளங்களையும் உறிஞ்சி கொண்டு போகின்ற கோப்பரேட்டுகள் என்று வந்திருக்கிறது, பல்தேசிய கம்பெனிகள் என்று வந்திருக்கிறது. அதே நேரத்தில் உள்நாட்டுடைய கோடீஸ்வர முதலாளிகள் வந்திருக்கார்கள். இவர்கள் எல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஆளும் வர்க்கமாக இருக்கிறது. இவர்கள் தான் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டிலே யார் அடுத்த ஆட்சிக்கு வர வேண்டும், யார் ஜனாதிபதியாக வர வேண்டும். கோத்தாபய வர வேண்டும் என்பதை தீர்மானித்தவர்கள் யார்? ரணிலை கொண்டு வந்தவர்கள் யார்? நாளைக்கு யார் வரணும் தீர்மானிக்க போகிறவர்கள் யார் என்றால், இந்த நான் மேலே குறிப்பிட்ட மிக பலம் வாய்ந்த மிக சக்தி வாய்ந்த இவர்கள் தான் தீர்மானிக்க போகிறார்கள். அவர்களுக்கு எதிரானது என்பது ஒரு தனியான ஒரு தனி கட்சியாக ஒரு பிரதேச முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கொள்கையில் இணையக்கூடியவர்களுடைய கூட்டணி தேவை. அது எல்லாவற்றையும் தாண்டி மக்களுடைய பலம் தேவை. ஆகவே மக்களுடைய பலத்தை அணைக்கிறதுக்கு ஒரு கூட்டணி அவசியமாகிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கடந்த காலங்களில் நாட்டிலே யுத்தம் மிக மோசமாக இடம்பெற்று கொண்டிருந்த காலங்களில் 90கள் 95, 96 காலங்களில் புதிய இடதுசாரி முன்னணி என்ற ஒரு கூட்டணியை அமைத்து அந்த நேரத்தில் நாங்கள் தேர்தலில் போட்டிட்டோம். பல்வேறு யுத்தத்துக்கு எதிராக பல்வேறு நிகழ்வுகளை நாடு முழுவதிலும் அந்த அந்த மிக இறுக்கமான சூழலிலே தென்னிலங்கையிலும் வடகிழக்கிலும் மிக வலுவாக செய்து வந்திருக்கிறோம் யுத்தத்துக்கு எதிராக. அதன் பின்னர் காலத்தினோடு அவை சரியாக முன்னெடுக்கப்படாவிட்டாலும் கூட பின்னர் வந்த காலங்களிலே வந்த இடதுசாரி கட்சிகளோடு தொடர்ச்சியான ஒரு ஐக்கிய முன்னணி வேலைகளை நாங்கள் செய்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், 2022ஆம் ஆண்டுக்கு முன்னரும் கூட இன்று இருக்கக்கூடிய இடதுசாரி, குறிப்பாக முன்னிலை சோசலிச கட்சி போன்ற வளர்ந்து வருகின்ற இடதுசாரி கட்சிகளோடும் பழைய இடதுசாரி கட்சிகளோடும் இணைந்து மக்கள் போராட்ட இயக்கம், ஜனநாயகத்துக்கான முன்னணி போன்ற அமைப்புகளை தொடர்ந்து கட்டி வந்திருக்கின்றோம். காலித்துறைமுக போராட்டத்துக்கு பின்னர் நாங்கள் இன்னும் இடதுசாரி முற்போக்கு தொழிற்சங்கள்லாம் வைத்துக்கொண்டு மக்கள் இயக்கம், பீப்புள்ஸ் கவுன்சில்னு சொல்லப்படுற மக்கள் இயக்கத்துக்கான ஒரு செயற்பாடை பார்த்து செய்து வந்தோம். மக்கள் போராட்ட இயக்கத்தை வலுவாக நாடு பூரா முன்னெடுத்து உங்களுக்கு தெரியும், நாட்டிலே அவ்வப்போது கொண்டு வந்த பல்வேறு அடக்குமுறை சட்டங்கள், ரணில் விக்ரமசிங்க அறிமுகப்படுத்திய பல்வேறு அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராக போராடியது மக்கள் போராட்ட இயக்கம். அதே போல் இந்திய விஸ்தரிப்புவாதத்துக்கு எதிராக போராடியது மக்கள் போராட்ட இயக்கம். அதே போல் ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்த பல்வேறு ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் போராடி வந்திருக்கின்றோம். நில ஆக்கிரமிப்பு, திருகோணமலை நில ஆக்கிரமிப்பு போன்ற விடயங்களுக்கு எதிராக போராடி வந்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் வெறுமனே நேற்று கூடி இன்று வந்த முன்னணி அல்ல, இந்த அந்த அனுபவங்களூடாக எங்களுடைய இந்த நாட்டினுடைய தேவை, மக்களுடைய யதார்த்தம், ஒரு மாற்று அரசியலை பேசுகின்ற கொள்கை அடிப்படையை முன்வைத்து மக்களை அழைத்து ஒரு இடைவெளி தேவைப்பட்டதன் அடிப்படையிலே எங்களுடைய தொடர்ச்சியான கலந்துரையாடலுடைய நிறைவாக இந்த முன்னணிக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
நிச்சயமாக இந்த முன்னணியினுடைய வரலாற்று ரீதியான விடயங்களை எடுத்து பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக மக்களினுடைய செயற்பாடுகளுக்கு பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து அவர்களை இந்த ஆட்சி அதிகாரம் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு தூர நோக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இதனை அடிப்படையாக வைத்து நாங்கள் மிக முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், அதாவது இந்த இடதுசாரி கட்சிகள் ஒன்று சேர்ந்து அல்லது பல கட்சிகளோடு நீங்கள் பயணித்தீர்கள் என்று. இன்று இந்த நாட்டினுடைய அரசியல் சூழலை பார்க்கும்போது மூன்று பிரதான கட்சிகள் பேசப்படுகின்றது. அதாவது ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி. தேசிய மக்கள் சக்தி கட்சி என்ற அடிப்படையில் அவர்களினுடைய செயற்பாடுகளும் கிட்டத்தட்ட மக்களுக்கு அழுத்தம் பிரயோகித்து செயற்படக்கூடிய ஒரு செயற்பாடுகளாகத்தான் இருக்கின்றது. உங்களை பொறுத்தளவில் அவர்களினுடைய அண்மை கால செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
இது இன்று பரவலாக பேசப்படுகின்ற ஒரு கேள்வியாக மாறுது. என்று கேட்டால் தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதான கட்சி வந்து ஜேவிபி. ஜேவிபி கடந்த காலங்களிலே சிவப்பு கொடியோடு பாதையில் இறங்கியிருந்த கட்சியாக அடையாளப்படுத்தப்பட்டு, குறிப்பாக எல்லாரும் இடதுசாரி கட்சி என்று சொல்லுகின்ற ஒரு ஒரு நிலையில் இருக்கின்ற போது இந்த கேள்வி என்பது எல்லோரும். ஆனால் இங்கே மிக முக்கியமான விடயம் என்று கேட்டால், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இவர்கள் முன்வைக்கின்ற கொள்கை எவ்வாறானது, இவர்கள் எதை நோக்கி நகர்கிறார்கள். ஏற்கனவே ரெண்டு கட்சிகள் இருந்தது, அந்த ரெண்டு கட்சியும் மாறி மாறி நாட்டை ஆட்சி செய்து வந்தது. அது அந்த இடத்துல இன்னொரு இடைவெளி வருகின்ற போது இன்னொரு கட்சி அந்த இடத்துக்கு வருவது என்பது இன்னொரு. ஆனால் மாற்றம் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த நாட்டினுடைய ரணில் விக்ரமசிங்க முன்வைக்கின்ற கொள்கைக்கும் ரணில் விக்ரமசிங்க கடைபிடிக்கின்ற கொள்கைக்கும் இவர்கள் பேசுகின்ற கொள்கைக்கும் வேறுபாடு என்ன? இப்போ IMF நிபந்தனையை ரணில் ஏற்றுக்கொண்டு போயிருக்கிறார். இவர்கள் என்ன சொல்றார்கள்? IMF வேணான்னு எங்கேயாவது குறிப்பிட்டிருக்கிறார்களா?
இல்லை.
இல்லை. நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறை இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதியை மாற்றுவோம் என்ற வாக்குறுதி எங்கேயாவது அளித்திருக்கிறதா? இன்னைக்கு பல்தேசிய கம்பெனிகள் நாட்டுடைய வளங்களை மிக மோசமாக சூறையாடி கொண்டிருக்கிறது சொல்லி அவற்றை விற்க மாட்டோம், அவற்றை பாதுகாப்பதற்கான வேலை திட்டம் இல்லை என்று தேசிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கிறதா? அதே போல நாட்டில் வீழ்ச்சி அடைந்திருக்கக்கூடிய தேசிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு எங்களுடைய மாற்று திட்டம் என்ன இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறதா? இல்லை. ஏன்னு கேட்டால் இவர்கள் செய்து கொண்டிருப்பதை கொஞ்சம் போலீஸ் பண்ணி ஊழல் இல்லாத ஆட்சி, அதாவது கடை ஊழல் செய்யாமல் தான் நாடு முன்னேறிவிடும், இப்படி சொல்கின்ற ஒரு மேலோட்டமான அரசியல் சொல்லி வருகிறார்கள் தவிர அடிப்படையிலே பொருளாதார சமூக ரீதியான மாற்றத்துக்குரிய ஒரு வேலை திட்டத்தை NPP எங்களால் காண முடியவில்லை. அதே போல் குறிப்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது தேசிய இன பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வை சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை JVP இதுவரை எடுக்கவில்லை. அதேபோல் மலையக மக்கள் தொடர்பாகவும் அதே நிலைப்பாட்டாக இருக்கிறது. அதே போல் இன்று குறிப்பாக அண்மை காலமாக மிக வேகமாக பரவக்கூடிய இந்திய விஸ்தரிப்பு வாதம், உங்களுக்கு தெரியும், பல்வேறு வகை தனியாக பேசப்பட வேண்டிய தலைப்பு, பல்வேறு விடயங்களில் ஒன்று பொருளாதார ரீதியாக நிலங்களை எங்களுடைய சொத்துக்களை அபகரிக்கின்ற ஒரு வேலையை செய்வது, இன்னொன்று மிக மோசமாக மோடி அவர்களுடைய அகண்ட பாரதம் என்ற வேலை திட்டங்களை கலாச்சார ரீதியாக இந்த நாட்டை சூறையாடுகின்ற நாட்டை தன்னுடைய அகண்ட பாரதத்தினுடைய பகுதியாக மாற்றுகின்ற வேலை திட்டத்தை அதனுடைய RSS போன்ற நிறுவனங்களூடாக மிக மோசமாக முன்னேற்றுகிறார். எனவே இவற்றுக்கு மாற்றீடான கொள்கை NPPயிடம் இருக்கிறதா என்றால் எங்களிடம் அதை காண முடியவில்லை. எனவே தான் நாங்கள் அதற்கு அந்த NPPயை ஒரு மாற்று இடதுசாரிய கூட்டாக நாங்கள் பார்க்கவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே அது இந்த நாட்டிலே ஏற்கனவே இருந்து வந்த அந்த பழக்கம் போல, கலாச்சாரம் போல, ஒரு ஒரு நெருக்கடி வரும்போது ஒரு கட்சிக்கு பதில் இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வருவதை போல, இந்த ஏற்கனவே இருந்த ரெண்டு கட்சிகளுடைய வீழ்ச்சியோடு இன்னொரு கட்சியாக, இன்னொரு பெரிய அமைப்பாக அது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு தன்னுடைய வேலையை செய்வார்கள். அதை நோக்கி மக்கள், அதாவது துன்பப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், ஏற்கனவே இந்த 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 கட்சிகளுக்கு வாக்களித்து வாக்களித்து நொந்து போயிருக்கக்கூடிய மக்கள், எல்லாத்துக்கும் கொடுத்து பார்த்தா வருங்களுக்கு கொடுத்து பார்ப்போங்கிற ஒரு மனநிலை அங்கே அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள். தவிர அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நாட்டினுடைய இன்று இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சமூக அரசியல் நெருக்கடி தீர்க்கப்பட போவதில்லை. இது மீண்டும் வலியுறுத்தி சொல்ல வேண்டியது என்றால், இது ஒரு மாற்று வேலை திட்டங்களூடாக, இந்த முறைமை மாற்றினூடாக நாட்டுடைய அரசியலமைப்பை மாற்றி மக்கள் சார்பான இந்த நாட்டுக்கு பொருத்தமான ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவதன் ஊடாக மாற்றம்தான் சாத்தியப்படும் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை.
நிச்சயமாக அதே சந்தர்ப்பத்தில் தான் அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த விடயங்களை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அவர்களினுடைய கட்சியின் நிலைப்பாடு, அவர்களினுடைய கொள்கை ரீதியான விமர்சனங்களை நீங்கள் முன்வைத்தீர்கள். ஆனால் அவர்கள் பின்னால் படித்த சமூகம் இருக்கின்றது. குறிப்பாக வைத்தியர்கள், பல சட்டத்தரணிகள் உட்பட படித்த சமூகத்தினர் பலர் அவர்களுடன் ஒன்றிணைத்து பயணிக்கின்றார்கள். இவர்கள் அந்த கட்சியினூடாக எவ்வாறு ஒன்றிணைத்து பயணிப்பதற்கான பிரதான காரணம் என்னவாக இருக்கும் உங்களை பொறுத்த?
இதிலே ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட வேண்டும் என்கிறார், நீங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய கல்வியாளர்களை படித்தவர்களை குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சக்திகளுக்கு பின்னாலும் படித்தவர்களும் கல்வியாளர்களும் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஐக்கிய தேசிய கட்சி எடுத்து போனீங்கன்னா அங்கே சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள், வைத்தியர்கள் இருக்கிறார்கள், நாட்டில் இருக்கக்கூடிய பேராசிரியர்மாக இருக்கிறார்கள்.
நான் குறிப்பிடுவது என்னவென்றால், இப்பொழுது பேசுபொருளாக இருக்கின்ற அந்த தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கட்டும், ஐக்கிய தேசிய மக்கள் சக்தியாக இருக்கட்டும், அல்லது ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கட்டும், அனைவர் பின்னாலும் இருக்கின்றார்கள். ஆனால் அதை விட பார்க்கக்கூடிய அளவிற்கு, பேசக்கூடிய அளவிற்கு, விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு தேசிய மக்கள் சக்தியில் காணப்படுகின்றார்.
நான் சொல்ல வந்தது என்னன்னு கேட்டால், அவ்வாறு இந்த நாட்டை சீரழித்த அரசியலமைப்பு உருவாக்கியவர்களும் மிக உயர்ந்து படித்தவர்கள் தான். அதே போல மிக மோசமான இனவாத சூழலை கொண்டு வந்து நாட்டை ஒரு சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு தள்ளியவர்களுக்கு பின்னாலும் இதே கல்வி இந்த கல்வி சூழலில் வந்தவர்கள் இருக்காங்க. அதே போல் இங்கேயும் ஒரு மாற்றத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் இந்த கல்வியலாளர்கள் உண்மையிலேயே ஒரு சமூக மாற்றத்தை நோக்கி இந்த மக்களுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வயிற்று பசியை, அவர்களுடைய துன்பத்தை, துயரத்தை உணர்ந்து ஒரு அரசியலை செய்கிறார்களா, அல்லது தாங்கள் மேலே கற்றுக்கொண்ட அல்லது தங்களுடைய மத்திய தர வர்க்க நலனை, இப்போ இன்னைக்கு குறிப்பாக நீங்கள் சொல்ல என்னன்னு கேட்டால், மத்திய தர வர்க்கத்துடைய நலனுக்கு இங்கே பாதிப்பு வந்திருக்கிறது. அந்த நலன் ரணில் விக்ரமசிங்க ஆட்சி அதிகாரத்திலே ஆட்டம் வந்திருக்குது. வரி இன்னைக்கு யார் வரி கூட பாதிக்கிறான்னு கேட்டால், சாதாரண கல்வி கற்ற ஒரு அளவுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் இருக்கிற எல்லோரும் வரி செலுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதே போல் இவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இப்போ வாகன இறக்குமதி தடை போன்ற இந்த விடயங்கள் அன்னைக்கு பெட்ரோல் இல்லாமல் போன போது வீதியில் இருந்த ஒரு சாதாரண மக்களை விட மத்திய தர வர்க்கத்தில் இருக்கார்.
எனவே இவர்கள் அந்த தங்களுடைய நலனை, தங்களுக்கு அந்த சாதாரண ஓட்டத்துக்கு வரக்கூடிய தடைகளை தகர்ப்பதற்கு ஒரு மாற்றாக என்பிபியை பார்ப்பது என்பது சாதாரண விடயம் என்று நான் நினைக்கிறேன். கேட்டால் அவர்கள் இந்த வாரம், ஆனால் அடிப்படையிலே அடி கீழே இருக்கின்ற மக்களுடைய அந்த துன்பத்தை நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மலையகத்தில் இன்னும் 2 லட்சம் பேர் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள், லயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே காணியை இழந்து விட்டு மக்கள் வீதியில் இருக்கிறார்கள். திருகோணமலையிலே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை இந்தியா கொள்ளையடிக்க போகுது. எனவே இதை பேசுகின்றவர்களாக இல்லாமல் தங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த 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 பொருளாதார நெருக்கடி சூழலில் வந்திருக்கக்கூடிய தங்களுடைய நெருக்கடியிலிருந்து கொஞ்சம் மேலே போகலாம், இவர்கள் வந்தால் இவர்கள் சரி செய்வார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு தான் அந்த படை சேர்ந்திருக்கிறது நினைக்கின்றேன். அதிலே சில வேளைகளிலே முற்போக்கான ஒரு உண்மையிலே சமமாட்டத்தை நோக்கி சிந்திக்கிறவர்கள் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மை வந்து தங்கள் இந்த மத்திய தர வர்க்கத்துக்கு வந்திருக்கிற சவாலை உடைப்பதற்கு இவர்கள் சரியாக வருவார். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்று பிழைக்கும் போது நான் இவனுக்கு கொடுத்து பார்த்தா அவருக்கு கொடுத்து பார்த்தோம், இவருக்கும் கொடுத்து பார்ப்போம் என்று பார்க்கின்ற மனோநிலை தான் அந்த அணி இன்று அணி திரண்டு கொண்டது.
நிச்சயமாக இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த மனோநிலை உங்களினுடைய புதிய கூட்டணியினூடாக உடைக்கப்படுமா?
நிச்சயமாக அதான் மீண்டும் நான் உங்களுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்த வேண்டும் கேட்டால், ஒரு கூட்டணி அமைத்தோம், ஒரு கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டோம் என்பதற்காக எல்லாம் மாறப்போகிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மயப்படுத்துகின்ற போதுதான், கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்ற போதுதான், மக்கள் அதை புரிந்து கொள்கின்ற போதுதான் அது சாத்தியமாகும். அதுவே எங்களுடைய பயணம் என்பது நீண்ட கால பயணம். உங்களுக்கு தெரியும், நான் ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்காமல் நினைக்கின்றேன். இந்த பொருளாதார நெருக்கடி மிக மோசமாக பாதிக்கப்பட்ட சூழல். கொழும்பிலே ஒரு புறத்தில், ஒரு சேரிப்புறத்திலே கொஞ்சம் பேர், ஒரு 10-15 பேர் சேர்ந்து பந்தம் கட்டி கொண்டு அது தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அங்கேதான் இந்த போராட்டத்துக்குரிய முதலாவது தொடக்கம் தொடங்கியது. அதுபோல் கோல் பேஸில் போராட்டம் தொடங்கும் போது இருந்தது 20-25 பேர் தான். ஆனால் அது சன்னம் சன்னமாக அந்த மக்கள் உணரத் தொடங்கிய போதுதான் ஜூலை 9ஆம் தேதி லட்சக்கணக்கான மக்கள் வந்தார்கள். அது வந்து ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட தலைமை கொடுக்கப்பட்ட போராட்டம் அல்ல. ஆனால் மக்கள் அதுக்கு எதிராக வந்தாங்க. ஆனால் எங்களுடையது வந்து ஒழுங்கமைக்கப்பட்ட மிக கட்டமைக்கப்பட்ட ஒரு தலைமையின் கீழே ஒரு மிக சரியான கொள்கையை முன்வைத்து நாடு எதிர்நோக்கிய பல்வேறு பிரச்சனைகளுக்கும் மாற்று கொள்கை திட்டத்தை முன்வைத்து முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு செயற்பாடு. எனவே இது வந்து கொஞ்சம் காலம் எடுக்கலாம். ஆனால் அதை நோக்கி மக்கள் நிச்சயமாக அணி திரள்வார்கள். திரள வேண்டிய தேவை மக்களுக்கு இருக்கிறது என்றால் ஒரு 75 வருட வரலாற்றிலே மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். மாறி மாறி வாக்களித்து இவர்கள் வாக்களித்த ஊடாக இது எங்களுடைய எல்லாத்தையும் சிதைத்திருக்கிறார்கள். அதுபோல எல்லாம் சிதைந்து போயிருக்கிறது. வாழ்வதற்கு வழியில்லாத நாடாக மாறியிருக்கிறது, சோத்துக்கு வழியில்லாத நாடாக மாறியிருக்கிறது, எல்லா வெளிநாட்டுக்கு ஓடுகின்ற ஒரு நாடாக மாறியிருக்கிறது. எனவே அவர்கள் நாட்டை மீள கட்ட வேண்டும் என்றால், மக்கள் இறையாண்மை உள்ள நாடாக மாற்ற வேண்டும் என்றால், எல்லா இன மக்களும் சமத்துவமாக வாழ நாடை மீளவும் கட்ட வேண்டும் என்றால் அவர்கள் மக்களுக்கு இருக்கின்ற ஒரே தெரிவு இந்த கொள்கைக்கு பின்னால் அணிதிரள்வதுதான் என்பதுதான் எங்களுடைய.
நிச்சயமாக இந்த நீங்கள் அந்த புதிய கூட்டணி அறிமுகப்படுத்தும் அந்த நிகழ்வில் கூட அதிகமாக பேசியிருந்தீர்கள். இந்த IMF விடயம் தொடர்பில் IMF-இனுடைய அந்த கொள்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு சாரர் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் IMF தற்போது மூன்றாம் கட்ட நிதி உதவியை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்ற இந்த நிலையில் நீங்கள் இந்த IMF-இனுடைய இந்த செயற்பாடுகளுக்கு தொடர்ந்தும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றீர்கள். ஒரு சாரர் குறிப்பிடுகின்றார்கள், IMF-இன் ஊடாகத்தான் இப்பொழுது அந்த நிதியினூடாகத்தான் நாடு ஒரு ஸ்திரமான நிலைக்கு அடைந்து செல்வதாக குறிப்பிடுகின்றார்கள். அதனை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக உலக வரலாறு இதை பொய்ப்பித்திருக்கிறது. உலகத்திலே IMF போய் கடன் கொடுத்த எல்லா நாடுகளும் மீண்டெழுந்ததாக சரித்திரமில்லை. அதே போல இலங்கையிலே ஏற்கனவே IMF முதலாவது IMF வருகை சொல்லப்பட்டது கடன் மறுசீரமைப்பை ஒழுங்குபடுத்துவதற்காக வருகிறார்கள். பிறகு சொல்லப்பட்டது IMF கடனை மீளளிப்பதற்காக கடன் தரப்போகுது. ஆனால் இது எதுவுமே நடக்கவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். கடந்த 2022ஆம் ஆண்டு போராட்டம் முடியும் வரை நாட்டினுடைய கடன் 80 பில்லியன் அமெரிக்க டாலர். ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்து இந்த IMF தலையிட்ட பிறகு இந்த கடன் வந்து நாங்கள் திருப்பி செலுத்த வேண்டிய கடன் வந்து 100 பில்லியன், கிட்டத்தட்ட 16 பில்லியன் ரூபாய் அமெரிக்க டாலர்களை, ரூபாயில் 16 பில்லியன் அமெரிக்க டாலர்களை ரணில் விக்ரமசிங்க IMF கூட வாங்கியிருக்கிறார்.
100க்கும் அதிகமாக.
இது எல்லாம் 22 இன்னும் 5 வருடங்களில் 2027ஆம் ஆண்டு ஆகும்போது திருப்பிச் செலுத்த வேண்டிய கடன் என்பது வட்டியோடு திருப்பிச் செலுத்த வேண்டிய கடன். IMF என்ன சொல்லுச்சுன்னு கேட்டால், நாட்டை 2027ஆம் ஆண்டு ஆகும்போது கடனை மீள் செலுத்துகின்ற ஒரு வல்லமை கொண்ட நாடாக மாற்றணும். ஆனால் அதற்குரிய எந்த திட்டமும் இங்கே முன்னெடுக்கப்படுவதாக இல்லை. பொருளாதாரம் மீள கட்டமைக்கப்பட்டிருக்கிறதா? ஏற்றுமதி பொருளாதாரத்தை மீள் கட்டமைப்பதற்கான நடவடிக்கைகள் ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா? எங்களுடைய உள்நாட்டில் ஏற்கனவே இருந்து சிதைந்து போன உற்பத்தி பொருளாதாரத்தை மீள் கட்டமைக்கின்ற நிதி பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா? உண்மையில்லை. கடனை வாங்கி கடனை கட்டுக்கின்ற வட்டி கட்டுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் தவிர அவர்கள் அதுக்கு மாறாக அவர்கள் சொல்லுகின்ற நிபந்தனைகள் என்பது மிக மிக இந்த மக்களுடைய பொருளாதாரத்தை வாழ்வை சிதைக்கக்கூடிய. ஒன்று, வரியை அதிகரிக்க வேண்டும். சாதாரணமாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய வரியை இன்னும் 2 மடங்காக அதிகரிக்க வேண்டும். மூன்றாவது பகுதியினுடைய முதலாவது கோரிக்கை அது. ஏற்கனவே 18 வீதமாக இருக்கக்கூடிய வரியை 2 வீதமாக அதிகரிக்க வேண்டும். அடுத்தது, நாட்டுடைய அரசு சேவைத்துறையை அரைவாசியாக குறைக்க வேண்டும். இன்றைக்கு 14 லட்சம் பேரை கொண்டு 18 லட்சம் பேரை கொண்டிருக்கக்கூடிய அரசு துறையை கீழே கொண்டு போகணும்னு சொல்லி சொல்கிறார். மூன்றாவது, லாபத்தில் எட்டத்தில் இருக்கக்கூடிய இவங்களை தனியாருக்கு தாராளமாக கொடுக்க வேண்டும். அதே போல் அதுக்கு சாதகமாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் சட்ட மூலங்கள் மிக மிக மோசமானது. குறிப்பாக பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம். இந்த ஒரு கட்டமைப்புக்குள் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை திறந்து 77ஆம் ஆண்டு திறந்த பொருளாதார கொள்கையை கொண்டு வந்து எவ்வாறு நாட்டை நாசப்படுத்தினோமோ அதே போல இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கட்டமைப்புகளை உடைத்தெறிந்து சுயாதீனமாக செயற்படக்கூடிய ஒரு, அதாவது முதலாளிகள், பிரதேச கம்பெனிகள், கோஆபரேட்டுகள் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து நாட்டில் தாராளமாக செய்து போகக்கூடிய ஒரு சட்ட உடைப்பை இந்த சட்டம் கொண்டு வரும். மக்களுக்கு உறுதிப்பத்திரம் வழங்குகின்ற ஒரு பேரில் பல்தேசிய கம்பெனிகளும் கோஆபரேட்டுகளும் பெருமுதலாளிகளும் சாதாரண விவசாய நிலத்தை எந்த தடையுமின்றி வாங்கி சுரண்டக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இதுதான் IMF என்ன செய்திருக்குன்னு கேட்டால், IMF நிபந்தனை நாட்டுடைய ஒரு கட்டமைக்கப்பட்ட ஏற்கனவே சிதைந்து போயிருக்க பொருளாதாரத்தை இன்னும் சிதைத்து பல்தேசிய கம்பெனிகளும் கோஆபரேட் நிறுவனங்களும் கொள்ளையடிக்கின்ற ஒரு நிலமாக அந்த நிலத்தை மாற்றுவதற்கு தான் வழிவகுத்திருக்கே தவிர அது ஒரு மாயை உருவாக்கியிருக்கிறார்கள். IMF தான் எங்களுக்கு விமோசனத்தை தருகிறது என்று. ஆனால் அப்படி இல்லை. அதை செய்வதற்கு வேலை திட்டங்கள் எங்களிடம் இருக்கிறது. IMF நாங்கள் முற்றுமுழுதாக நாங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றியெல்லாம் பேசவில்லை, நிபந்தனைகள் பற்றியெல்லாம் பேசவில்லை. IMF என்பது, IMF exit என்பதுதான் எங்களுடைய கொள்கை. IMF நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நாங்கள் முன்வைக்கிற கொள்கை. அதுக்கு மாற்று கொள்கை பற்றி பேசினால் அதை பற்றி தாராளமாக பேசலாம். எங்களிடம் திட்டம் இருக்கிறது. IMF போன நாடுகள் உருப்பட்டதாக சரித்திரம் கிடையாது. இலங்கை அதை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது இவ்வாறு இருந்தால் 2028ஆம் ஆண்டு ஆகும்போது 2022ஆம் ஆண்டு அனுபவித்தை விட மிக மிக மோசமான ஒரு பொருளாதார நெருக்கடியை நாடு சந்திக்கும்.
உண்மையில் மகேந்திரன், நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களை பார்க்கும் பொழுது ஒரு தூர நோக்கான திட்டம். ஆனால் எமது நாட்டினுடைய தற்போதைய நிலவரங்களை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக பல பல பக்கங்களிலும் பிரச்சனைகள் இருப்பதாகத்தான் நீங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றீர்கள். உண்மையில் உங்களினுடைய அந்த புதிய கூட்டணி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.